Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான soup ரெசிபியே தாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, welcome to Virunthagam. Friends, முடக்குவாதத்தை control பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான remedy என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த முடக்கத்தான் கீரை தாங்க. இந்த முடக்கத்தான் கீரையில் அதிக அளவு விட்டமினும் தாதுக்களும் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் இது நம்ம ரெகுலராக எடுக்கிறதுனால நம்ம பாடியில் வரக்கூடிய மலச்சிக்கல், மூல நோய், வாத நோய் இந்த மாதிரி நோய்களை வந்து க்யூர் பண்ணும். ஸோ இது வந்து சிம்பிளான முறையில் எப்படி ஒரு soup செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சூப்புக்கு நான் இன்றைக்கி ஒரு கட்டளவு கீரை எடுத்திருக்கேன். அந்த ஒரு கட்டளவு கீரையில் நம்மளுக்கு பாதி அளவு கீரை போதுமானது. நான் இன்றைக்கி பாதி அளவு கீரை எடுத்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி ஆஞ்சி வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி ஆஞ்சி வச்சுக்கோங்க. இந்த சூப்புக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். இந்த சூப்புக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பு, எட்டுலேருந்து பத்து சின்ன வெங்காயம், நாலு பல் பூண்டு, இந்த மாதிரி இஞ்சி சின்ன துண்டு எடுத்துக்கோங்க. அதை தோலை ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஸோ அது கூடவே ஒரு டீஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு டீஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்ச மிளகுத்தூள் எடுத்துக்கிடலாம். ஸோ அது கூடவே நான் இன்றைக்கி ஒன்றரை டீஸ்பூன் தனியாத்தூள் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா பொருளையும் எடுத்து வச்சுக்கோங்க. soup செய்கிறதுக்கு முன்னாடி எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டு செய்யுங்க. ஒரு குக்கரை நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆஞ்சி வச்சு க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கீரையை அந்த குக்கரில் சேர்த்துக்கிடலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருளை ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கிடலாம். இந்த மாதிரி எல்லா பொருளையும் சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி நாலு பேர் soup குடிக்கிற அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி கீரை முழுகிற அளவு தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். ஸோ அது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிடலாம். தக்காளி ஒன்று இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளி புளிப்புக்காக நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். ஸோ சேர்த்து எல்லாத்தையும் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ குக்கரோட மூடியை போட்டு குக்கரை அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சு வேக வச்சிடலாம். நான் இன்றைக்கி ஆறு விசில் வச்சு வேக வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி soup ரெடி ஆயிடுச்சு. இப்போது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய மத்து இருக்குது இல்லைங்களா, அந்த மத்தை யூஸ் பண்ணி இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துருங்க. கடைஞ்சதை ஒரு பாத்திரத்தில் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், soup ரெடி ஆனதுக்கப்புறம் அதை மற்ற வச்சு தான் கடையணும், மிக்சியில் வச்சு அரைக்கக்கூடாது. மிக்சியில் வச்சு அரைச்சிங்கன்னா கசப்பு தன்மை அதிகமாக கொடுத்துரும். இந்த மாதிரி மற்ற வச்சு கடைஞ்சதுக்கப்புறம் அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிடலாம். ஃபில்டர் பண்ண அந்த சூப்பில் கொஞ்சமாக கொத்தமல்லியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிடலாம். இந்த டைமில் உங்களுக்கு காரம் பத்தலைன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக பெப்பர் பவுடரை சேர்த்துக்கிடலாம். ஸோ சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி குடிப்பாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த மெத்தடில் நீங்கள் soup செஞ்சீங்கன்னா கசப்பு தன்மை கொஞ்சம் கூட இருக்காது. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த soup recipe உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.